தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
காவல்துறை அதிகாரிகள் பெண் போலீசார் பற்றி அவதூறாக பேசியதாக யூடியூபர் savukkushankar மீது கோவை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். savukkushankar Theni மாவட்டத்தில் ஒரு விடுதியில் தங்கியிருந்ததை அறிந்த கோவை போலீசார் அதிகாலை மூன்று மணிக்கு சென்று அவரை கைது செய்தனர். போலீஸ் வேனில் கோவைக்கு அழைத்து சென்று கொண்டிருந்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஐடிஐ கார்னர் புறவழிச்சாலையில் சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த காரும் போலீஸ் வேனும் மோதிக்கொண்டன. வேனில் இருந்த savukkushankar இரண்டு போலீசாருக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. காரை ஓட்டி வந்தவரும் காயமடைந்தார். தாராபுரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை பெற்ற பின் சங்கரை போலீசார் கோவைக்கு அழைத்து சென்றனர். போலீஸ் வேன் விபத்து நடந்த இடத்தில் ஒரு லாட்ஜின் சிசிடிவியில் பதிவாகியிருந்த விபத்து காட்சிகளை போலீசார் உடனடியாக டெலிட் செய்ததாகவும் கூறப்படுகிறது.